சாமி சாமி,
என்னடா
குப்பத்து ஜனங்க மொத்தமா நம்ம வீட்டுக்கு வராங்க சாமி. அந்த பொண்ணு இருக்கா, அந்த பொண்ணு தான் மொத்தமா எல்லாத்தையும் கூட்டு வரான்னு நினைக்கிறேன் சாமி. இங்க இருக்கிறது அவ்வளவு நல்லது இல்லைன்னு நினைக்கிறேன் சாமி. வாங்க சாமி.
எவன்டா வர்றது? இது கோட்டியோட கோட்டை. என்னை எதிர்க்கிற தைரியம் எவனுக்குடா இருக்கு? இருபது வருஷமா கிடைச்ச ஃபிகரை கிடைச்ச இடத்துல தொட்டிருக்க, நூறு மட்டை பண்ணிருக்க, ஒரு நாய் கூட கேஸ் கொடுக்கல. இப்போ அவனுங்களுக்கு தைரியம் எங்க இருந்து வந்தது?
சாமி, அவங்களுக்கு வந்திருக்கிறது தைரியம் இல்லை சாமி, அதுக்கும் மேல ஆவேசம்.
என்ன
சொன்னா புரிஞ்சுக்குங்க சாமி. உங்க காலில் வந்து கெஞ்சி கேட்கிறேன், இங்கிருந்து போயிடலாம் சாமி, வாங்க சாமி.
ஏய் பட
சாமி உங்க காலில் விழுற சாமி, வாங்க சாமி.
ஏய் போ.
சாமி சொன்னா கேளுங்க சாமி.
ஏய் இவனை இழுத்துட்டு போங்கடா.
ஏய் வாங்கடா, சொன்னா கேளுங்க.
ஏய் ஏய் விடுடா.
வா வா,
ஏய் விடுங்கடா என்ன.
புடா, புடா.
வர்றவன் என்ன கொல்றதுக்கு வருது?
நீ வாங்கல, கோவப்படாதீங்க சாமி, வந்துருங்க சாமி, வாங்க.
பீஸ் பீஸா வெட்டிடுவேன். விடுங்கடா, கோட்டியோட கோட்டுடா. விடுடா.
மெதுவா கூட்டிட்டு வாங்கடா, மெதுவா வாங்கடா,
ஏய் ஏய் விடுங்கடா. ஏய் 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 அவனுங்களுக்கு பயந்து நாம ஓடி போகணுமா? விடுங்கடா, விடுங்கடா என்ன.
மெதுவா மெதுவா.
ஏய் விடுங்கடா.
ஆள புடுறா.
பரதேசி பசங்களா, எச்சக்கலைங்களா, சாவுங்கடா சாவுங்க, சாவுடா சாவுடா.
எல்லாம் உடைங்கடா.
நீ பண்ண தப்புக்கெல்லாம் உன்னை விட அதிகமா தப்பு பண்ண எனக்கே உன்னை கொல்லணும்னு தோணுது. அதே வெறி ஜனங்களுக்கு இருக்காதா என்ன? கிஷோரே, ஜனங்களோட ஆவேசத்துக்கு ஆயுசெல்லாம் கம்மி தான். நீ ஒரு ரெண்டு வாரத்துக்கு என் கஸ்டடியில இரு. உன்னை பார்க்கலனா அவங்க ஆவேசெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் உன் பழிய நீ தீத்துக்கோ. யோ பிரதாப், கோட்டியை ஒரு பெட்டி கேஸ்ல கைது பண்ணி நாளைக்கு கோர்ட்ல ஆஜர்படுத்துங்க. லாயரை வச்சு நாளைக்கே நம்ம பெயில்ல எடுத்துடலாம்.
இப்போ நான் செஞ்ச பாவெல்லாம் உன் அக்கௌண்ட்டுக்கு வந்துருச்சு. நான் என் பாவத்தெல்லாம் கழுவிட்டேன். பாவமாவது புண்ணியமாவது. ஒருத்தன் மாமிசத்துக்காக வேட்டையாடுவான், இன்னொருத்தன் ஆசையாக வளர்ப்பான். ஆனால் எல்லாரும் வெட்டி தாண்டா சாப்பிடணும். அவன் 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 ஸ்டைலில் சாப்பிடுவான். எனக்கு வேட்டைனா தான் பிடிக்கும். வேட்டையாடி வேட்டையாடி எல்லாத்துக்கும் பயத்தை கிளப்பி மானம் போகுதுன்ற பயத்தை பொண்ணோட கண்ணில் பார்க்குற சுகம் பொண்டாட்டிக்கிட்டையும் வெப்பாட்டிக்கிட்டையும் எப்போ தேடினாலும் அது கிடைக்காதுடா. பாவமா பாவம்னு ஒன்று இருந்தால் அது எனக்கு அந்த ஆசையை கொடுத்த அந்த கடவுள் தான்டா காரணம். அது என்னோட தப்பு இல்லை. என்ன பார்க்குற? அரெஸ்ட் ஆனதுனால நான் கேவலமாயிட்டேனா? பாவம் புண்ணியன்னு நீதி சொல்ற? இருபது வருஷமா இந்த ஏரியாவை ஆண்டுகிட்டு இருந்தேன். ஒருத்தனும் ஒரு மயிரையும் பிடுங்கல. இப்ப என்னையும் எதிர்க்கிறானுங்களா? என்னை எதிர்த்த ஒவ்வொருத்தனோட தலையும் கீழே உருண்டு விழணும். அப்போ வந்து உங்ககிட்ட சரண்டர் ஆகுறான். உனக்கு வேணுங்கிறத செஞ்சுக்க. வாங்கடா.
ம், சொன்னா கேளு. உட்கார் உட்கார்.
உக்காரு கோட்டி. சிங்கம் ஒரு தடவை பயப்படுதுன்னா அது பயத்தினால இல்ல, வியூகம் அமைக்க. இன்னைக்கு நீ ஸ்டேஷன்லயே இரு. இந்த குப்பத்தாளுங்களை நான் பாத்துக்கிறேன்.
ஏய் தள்ளே தள்ளே. ஏய் பா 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 பா, வரம்பா வரம்பா, ஓட்டுறா, போ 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 போ, ஓடு. இந்த ஏரியா விட்டே கோட்டி போயிட்டான்னு எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்க. நீ எதுக்குடா இந்த நேரத்துல கவலையா இருக்க?
அவ்வளோ சீக்கிரம் இந்த இடத்த விட்டு போயிடுவானா?
போக மாட்டான். ஓடி ஒளியறதுக்கு அவன் ஒன்னும் கோழை இல்ல. அவன் ஒரு சைக்கோ. இத்தனை வருஷமா இந்த ஊரை அடக்கி ஆண்டுகிட்டு இருந்தவன் அவன். ஒரே நாள்ல இந்த ஊரை விட்டு போயிருவானா?
டேய் கோட்டி அண்ணா எந்த பொண்ணை ரேப் பண்ணா உங்களுக்கு என்னடா பிரச்சனை? என்னடா உங்களுக்குலாம்? எவளையும் விட மாட்டோம். அதுதான் சிட்டில இருக்கிற ரவுடி எல்லாம் ஒன்னா சேர்ந்துட்டோம். கோட்டி அண்ணா பெயில் கடிச்சு ஜெயில இருந்து வெளியே வந்துட்டோம். அதுக்கப்புறம் ஒருத்தையும் வெளில சுத்த மாட்டீங்க. ஏய் தள்ளு, ஏய் தள்ளி போ, தள்ளி போ. ஏய் ஓடு ஓடு ஓடு. ஏய்.
ஓடு. ஏய் போ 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 ஓடு.
அவனை நினைச்சாலே வயிறெல்லாம் கலக்குது. இந்த கோபம் ஆவேசம் இதெல்லாம் நமக்கு வேணான்னு நான் தலை தலையா அடிச்சுக்கிட்டேன். கேட்டீங்களா? யாரும் கேட்கவே இல்ல. போனவன் என்ன சும்மா இருப்பான்னு நினைச்சீங்களா? கண்டிப்பா நம்மள பழிவாங்க வருவான்னு இப்ப வந்துட்டான். அனுபவிங்க.
நம்ம எல்லாரும் மனுஷங்க. ஆவேசம் கோவம் இல்லாம எப்படி வாழ முடியும்?
அம்மா, நீ கொஞ்சம் வாய மூடுறியா? உன் பேச்சை கேட்டுதான் நாங்க எல்லாரும் இப்ப இந்த நிலைமைக்கு வந்திருக்கோம். இதுக்கு மேல எங்களை பிரச்சனையில மாட்டி விட்டுறதமா?
இங்க பாருப்பா, அடங்கி போங்க, அமைதியா இருங்கன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. தைரியமா போராடுங்கன்னு சில பேர் தான் சொல்லுவாங்க. கோடியில ஒருத்தர் மட்டும்தான் இந்த பொண்ணு மாதிரி தைரியமா போராடுவா. அப்படி போராட சொல்லி கொடுத்த இந்த பொண்ணையே குத்தம் சொல்றது ரொம்ப தப்புயா.
என்னம்மா தப்பு? நாளைக்கே கோர்ட்டுக்கு பெயில் கிடைச்சு திரும்பவும் இந்த குப்பத்துக்கு வந்து பண்ண போற அநியாயத்துக்கெல்லாம் யார் பொறுப்பு? சொந்த ஊரை விட்டு இவ்வளவு தூரம் வந்து கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு வாழலான்னு நினைச்சா அதுக்கும் ஒல வச்சுட்டா இந்த பாழா போனவ.
நிஜம்தான், இங்க கோட்டி மட்டும்தான் எதிரி. ஆனா நம்ம மனசுக்குள்ள நமக்கு நாமே என்னைக்குமே எதிரி. நம்ம பொண்ணுங்க சீரழிஞ்சாலும் பரவாயில்ல, நம்ம பொண்டாட்டிங்க ரேப் பண்ணப்பட்டாலும் பரவாயில்ல, நாம மானங்கெட்டு வாழ்ந்தாலும் பரவாயில்ல, என்ன நடந்தாலும் நாம இங்க வாழ முடியும்ல. அதனால அந்த கோட்டிக்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு அவன் காலை புடிச்சு நாம இங்கேயே வாழலாம், மானங்கெட்டு வாழலாம், நட பொணமா வாழலாம்.
கந்தசாமி சொல்றதும் சரியா தான் படுது, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
சரி, இப்ப என்ன பண்ணணும்னு சொல்லுங்க.
இங்க பாரு, இது நான் எனக்காக மட்டும் சொல்லல. இப்ப உங்க மனசுல என்ன இருக்கோ அதை அப்படியே நான் இப்ப சொல்றேன். தப்போ சரியோ, தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த கோட்டியை நாம எதிர்த்துட்டோம். இப்ப அவர்கிட்ட போய் நாங்க செஞ்சதெல்லாம் தப்புன்னு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்போம். அவரு கோர்ட்ல இருந்து வெளியே கால் வைக்கிறதுக்கு முன்னாடி அவரோட கோபத்தை தணிக்க நாம முயற்சி பண்ணணும். ஒட்டு மொத்தமா அவர் காலில் விழுவோம். என்ன சொல்றீங்க? என்ன சொல்றீங்க? நான் ராத்திரி சொன்னதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல? கோட்டி ஐயா வெளியே வந்த உடனே, ஐயா எங்களை மன்னிச்சிடுங்க, நாங்க தப்பு பண்ணிட்டோன்னு அவரு காலில் ஒட்டு மொத்தமா விழணும்.
காந்தி நகரில் நடந்த பல திருட்டு வழக்குகளில் போலீசாரால் கைது செய்யப்பட்ட கோட்டி என்கிற கோட்டீஸ்வர ராவுக்கு இந்த நீதிமன்றம் பெயில் வழங்கி உத்தரவிடுகிறது.
ஏய், வாங்கடா ஏரியாவுக்கு போலாம். அங்க ஒரு நாயும் உயிரோட இருக்க கூடாது.
அதுக்கு அவசியமே இல்ல. அந்த குப்பமே இப்ப இங்க வந்திருக்கு பாரு.
ம், என்னடி இந்த ஜனங்கள்லாம் என் காலை பிடிக்க வரானுங்க, ஆனா நீ கத்தியை பிடிச்சிக்கிட்டு வர.
அசுரர்கள் சாய வாழையடு வானத்தோடு மனிதர் குலம் வாழ நாம் மார்க்கும் கொடியெல்லாம் இன்று நீ சொல்ல எதிரிகளை கொல்ல பூமி எதிர வானம் அதிர எட்டு திசையும் சேர்ந்து அதிர வா வா.
சாமி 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 கத்தியை கொடுங்க.
பூமி அதிர வானம் அதிர எட்டு திசையும் சேர்ந்து அதிர வா வா.
இவங்க எல்லாம் பிளானோட தான் வந்திருக்காங்க. வாங்க சீக்கிரம் போயிடலாம்.
வாருங்களே மகிஷாசுரமர்த்தர்கள்,
சுஜாதா, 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 ஒண்ணு இல்ல.
வாருங்களே வாருங்களே மகிஷாசுரமர்த்தர்கள், சேர்ந்தபடி வாருங்களே.
சுஜாதா, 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 சுஜாதா,
கெட்ட சக்தி அழியுங்கள், கண்ணெதிரே நடக்கின்ற கெட்டதையே ஒழியுங்கள்.
சுஜாதா.
இது சூரசம்ஹாரம், இது சூரசம்ஹாரம், இது சூரசம்ஹாரம், இது சூரசம்ஹாரம்.
முருகா, என்ன விடு.
வாங்க வாங்க வாங்க. ஐயோ இப்படி வாங்க, இப்படி வாங்க.
போயிடுங்க, மரியாதையா போயிடுங்க, அவ்வளவுதான். ஏய் ஏய், அவளுங்க ஏய் போங்கடி.
அம்மா விட்டுங்கப்பா, இருங்க சாமி, அம்மா எங்களை விட்டுங்கப்பா, எங்களை ஒன்றும் பண்ணிடாதீங்கப்பா.
ஏய், உங்களெல்லாம் கொன்னுருவேன்.
அம்மா சொல்ல கேளுங்கப்பா, நாங்க போயிடுறோம்.
ஏய், அவ்வளவுதான், ஒவ்வொருத்தரையும் குத்தி கிழிச்சிருவேன்.
அம்மா காலில் விழுறப்பா. அம்மா அம்மா விட்டுங்கப்பா. அம்மா சாமி இருங்க சாமி ஒரு நிமிஷம்.
போங்க. ஏய் விட்றா. ஏய் விட்றா, இவனை நல்லா குத்தி போட்டுறேன்.
அம்மா அம்மா உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், எங்களை விட்டுங்க சாமி.
ஏய் ஏய் ஏய், நான் சும்மா விட மாட்டேன்டி.
இருங்க சாமி.
ஏய்
சொல்ல கேளுங்க சாமி.
டேய், யாரா வெளியே இருக்கீங்க? சீக்கிரம் வாங்கடா. வாங்கடா. டேய், யாரா இருக்கீங்க? டேய், யாராவது இருந்தா வாங்கடா. டேய், விடுங்கடி.
குத்தி கொல்லுடி அவனை. அம்மாவா? அம்மான்னு சொல்றதுக்கு உனக்கு வாய் கூசல? பொம்பளைங்களை சாதாரணமா நினைச்சிட்டியாடா?
அவனை கொல்லுங்க, அவனை கொல்லுங்க, விடாதீங்க, கொல்லுங்க, அவனை விடாதீங்க, கொல்லுங்க, கொல்லுங்க, கொல்லுங்க,
சுஜாதா, சுஜாதா, என்னவா?
நேரடியாக பார்த்த சாட்சிகளின்படி பிணமான அரசிமல்லி கோட்டீஸ்வர ராவ் என்கிற கோட்டி, வயசு நாற்பத்தி நான்கு, முருகப்பா வயசு நாற்பத்தி ஏழு, விலாசம் காந்தி நகர் பஸ் ஸ்டாப்புக்கு பின்னாடி இருக்கிற குப்பம். இன்னைக்கு அதாவது இருபது ஏழு ரெண்டாயிரத்தி ஒன்னு திங்கக்கிழமை மதியானம் பன்னெண்டு மணி கொல்லப்பட்ட நபர் ஒரு கேஸ் விஷயமா மதியானம் கோர்ட்டுக்கு வந்தாரு. தொழில் சண்டையினால வந்த போட்டியில கோர்ட் வளாகத்துல பயங்கரமான ஆயுதங்களால ரொம்ப கொடூரமா இவரை கொலை பண்ணியிருக்காங்க.
சார், இது குப்பத்துல இருக்கிற ஆளுங்க செஞ்ச கொலை சார்.
மூடிக்கிட்டு நான் சொல்றதை மட்டும் எழுது.
நம்மள தாக்க வர விலங்க வேட்டையாடி நம்ம பசி ஆத்திக்கிட்டா அதுக்கு பேருதான் வீரம். எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு மௌனமா இருக்கிறதுக்கு பேரு அஹிம்சை இல்ல.
ஏய், எப்படி வந்த? மூணு மாசம் லீவ் போட்டு எங்கடி போன?
ஊருக்கு போயிருந்தேனே, அங்க ஒரு சின்ன பிரச்சனை இருந்தது, மொத்தமா க்ளோஸ்.